ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், காய்கறிகள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கேரட், பீன்ஸ், முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சவு சவு எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் ஒரு 100 100 கிராம் அளவு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழம் ஒரு மீடியம் சைஸில் ஒரு 4 எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன்ப்பா. பருப்பு வந்து வெந்துகிட்ருக்கு. 200 கிராம் அரிசிக்கு 100 கிராம் பருப்பு போட்டிருக்கேன் நான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பாத்திரம் சூடாயிருச்சு. அதில் நம்ம இப்போ எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுப்பா. இதில் நம்ம இப்போ சீரகம் மிளகு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்து ஒரு கிளறு கிளறிக்கலாம். காயெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் வணங்கட்டும், ஒரு 2 நிமிஷம் வணங்கட்டும்பா. மஞ்சப்பொடி கொஞ்சம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு இது கூடவே நான் சாம்பார் பொடி 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. சாம்பார் பொடி நான் காரத்துக்கு எனக்கு சாம்பார் பொடியே போதும். உங்களுக்கு இன்னும் தேவைன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சின்ன பசங்களுக்கு ரொம்ப காரம் இருந்தால் ஒத்துக்காது, அதனால் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன் காரம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப பெரியவங்களாக இருந்தால் இன்னும் காரம் போட்டுக்கோங்க, இன்னும் செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் பொடி போடுற வரைக்கும் டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா. இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
இது இப்போ வதங்கிருச்சு. இதில் நம்ம தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும், மூடி வைக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இதில் நாம் இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து 200 கிராம் அரிசிக்கு ஒரு 800 மில்லி தண்ணி வைங்க. நல்லா சோறு நல்லா குழைய வரணும். அப்போ தான் வந்து இறுகாமல் இருக்கும். அரிசி கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் ஆனதுன்னா இறுக ஆரம்பிச்சிரும். தண்ணி எப்போ சாம்பார் சாதத்துக்கு மிச்சமாக வைங்கப்பா. நான் இதில் தான் அரிசி எடுத்தேன். இதில் ஒரு டம்ளர் எடுத்தேன். இதில் நான் 4 டம்ளர் வைக்கிறேன். 4 இல்லாத 5 டம்ளர் கூட வச்சுக்கோங்க. தண்ணி வைக்கிற வரைக்கும் நல்லா தான் இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தண்ணி அளந்து ஊற்றியாச்சுப்பா. இது நல்லா கொதி வரட்டும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரிசி இதில் சேர்த்துக்கலாம். மூடி வைக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இதில் இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி போட்டாச்சு. நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த பருப்பு வேக வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். அதில் ஓரளவுக்கு அரிசி வெந்துருச்சு, அரை பதத்துக்கு மேலே. இதில் இப்போ வேக வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்போட பூண்டு சேர்த்து நான் வேக வச்சுருக்கேன். தண்ணி கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா அரிசியும் வேகாது. இது இப்போ பருப்பு போட்டதுனால அடிக்கடி இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். இதை இப்போ மூடி வச்சு ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கப்பா, சாதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதில் நெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பிடிக்காதீங்க விட்டுருங்க. நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா இன்னும் மணமாக இருக்கும்.
நெய் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுட சுட சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இன்றைக்கி இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கப்பா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.